ஆயில்யம் நட்சத்திரம் கடகம் ராசியில் வருகிறது. இதன் அதிபதி புதன். ஆயில்யம் நட்சத்திரத்தின் சின்னம் பாம்பு, சர்ப்பம். அதனால் அறிவு, ஆழ்ந்த சிந்தனை, ஆன்மீகம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. இவர்களின் பொதுவான குணங்கள் பற்றி பார்ப்போம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த கற்பனை சக்தி கொண்டவர்கள். பிறரை எளிதில் புரிந்து கொள்ளும் திறன் இவர்களிடம் இருக்கும். வெளிப்படையாக சாந்தமாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் வலுவான மன உறுதி இருக்கும். ஆன்மீகம், தியானம், ஆராய்ச்சி மனப்பான்மை அதிகம். சில நேரங்களில் அதிக சந்தேகப்பாணியும் உள்மன அழுத்தமும் உண்டாகலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களின் தனிச்சிறப்புகள். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் அறிவு, ஆர்வம் அதிகம், கற்றுக்கொள்வதில் திறமை, ஆன்மீகம், தர்ம சிந்தனை. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொறுப்புணர்வு மிகுந்தவர், கடின உழைப்பால் முன்னேற்றம் காண்பவர், சற்று பிடிவாதம் மற்றும் சுயநல சிந்தனை இருக்கும். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆராய்ச்சி மனப்பான்மை, தனித்துவமான யோசனைகள் கொண்டவர், நண்பர்கள் வட்டாரத்தில் அறிவாளி என பெயர் பெறுவார். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் கற்பனை சக்தி அதிகம், கருணை, அன்பு நிறைந்தவர், கலை, இசை, ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் நாக தெய்வம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் சின்னம் பாம்பு என்பதால் நாக தெய்வங்களை வழிபடுவது மிகுந்த பலன் தரும். வியாழக்கிழமை அல்லது ஆயில்யம் நட்சத்திர நாளில் நாக பூஜை, பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. சுப்பிரமணிய சுவாமி, முருகன் பாம்புடன் தொடர்புடையவர் என்பதால் முருகன் வழிபாடு சிறந்த பலன் தரும். குறிப்பாக பழனி முருகன் அல்லது திருச்செந்தூர் முருகன் கோவில் தரிசனம் மிகுந்த நன்மை தரும். சிவபெருமான் நாகம் சிவபெருமானின் ஆபரணமாக இருப்பதால் சிவனை வழிபடுவதால் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். பிரதோஷம் நாளில் சிவபெருமான் வழிபாடு சிறப்பு. லட்சுமி நாராயணன் நாகதோஷம் நீங்குவதற்கும் குடும்ப நலனுக்கும் லட்சுமி நாராயணர் வழிபாடு நல்லது. இந்த தெய்வங்களை நம்பிக்கையுடன் வழிபட்டால் வாழ்க்கையில் வரும் தடைகள் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், ஆன்மீகம் எல்லாம் வளர்ச்சியடையும். ஆயில்யம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் அறிவும் கற்பனையும் நிறைந்தவர்கள். வெளியில் சாந்தம், உள்ளே வலிமை கொண்டவர்கள். இவர்களின் வாழ்க்கை தடைகள் வந்தாலும் மன உறுதியால் வெற்றி பெறுவார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வெற்றி நிச்சயம் உங்களுடன் இருக்கட்டும்.